புத்தளம் வைரங்கட்டுவ பகுதியிலுள்ள வீடொன்றில் பாதுகாப்பற்ற முறையில் கட்டப்பட்ட கழிவறை குழியில் விழுந்த சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். ஒரு வயது மற்றும் இரண்டு மாதங்கள் வயதினையுடைய தினுகி ஹன்சிமா என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இந்த அனர்த்தம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிறுமி தனது மூத்த சகோதரி மற்றும் சகோதரனுடன் வீட்டிற்குள் விளையாடிக் கொண்டிருந்த போது தாய் வீட்டிற்கருகிலுள்ள கழிவறைக்கு சென்றுள்ளார். அதை கண்ட சிறுமி தாயை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அப்போது பாதுகாப்பற்ற முறையில் கட்டப்பட்ட கழிவறை குழியில் அவர் விழுந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு சிறுமி வீட்டில் இல்லை என்பதை அறிந்த தாய் அயலவர்களின் உதவியுடன் தனது சிறுமிகளை தேடியுள்ளார். அப்போது சிறுமி கழிவறை குழியில் விழுந்திருப்பதை அவர் கண்டுள்ளார். அவர்கள் வீட் அவர்கள் வசிக்கும் வீட்டிலிருந்து சுமார் மூன்று அடி தொலைவில் இந்த பாதுகாப்பற்ற கழிவறை குழி அமைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக அந்த குழி நீரால் நிரம்பியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிலவும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக இந்த குடும்பத்தினால் வீடு மற்றும் கழிவறைகளை சரியாக அமைக்க முடியவில்லை என பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.